Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா சின்ன லோட்டேட்டர் மாட்டிட்டு கிளம்பிட்டோம். ஒரு ஏக்கரா உழவு ஓட்டணும். கொஞ்சம் மேட்டாங்காடு, இத்தனை நாளாக தண்ணி இல்லாத இருந்துச்சு, காஞ்சி போச்சு, புழுதி ரொம்ப பறக்கும்னு சொல்லி ஓட்டாத வச்சுருந்தோம். நேற்று கொஞ்சம் மழை பெஞ்சங்காட்டி ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். காட்டுக்காரன் கூப்பிட்டாங்க. லொட்டேட்டர் மாட்டிக்கிட்டு கிளம்பி வந்துட்டேன். வரக்குள்ள ஒரு 1000 ரூபாய்க்கு டீசல் அடித்தேன். 2 பாயிண்ட் இருக்குது. இப்போதைக்கு போய் லொட்டேட்டரில் ஓட்டி விடணும். காட்டுக்கு பக்கமாக வந்துட்டு தான் வீடியோவே எடுக்கிறேன். காடு அங்கே திட்டு தெரியுதா? அந்த திட்டுக்கு அந்த பக்கம் காடு இருக்குது. பார்த்தீங்கன்னா 16 மணி நேரம், 56 மணி நேரம் ஓடி இருக்கு. 56 மணி நேரம் 1 நிமிஷம் 10 நிமிஷமா அது? 10 நிமிஷம் ஓடி இருக்குன்னு வச்சுக்கலாம். ஓட்டிகிட்டு எவ்வளோ இப்போ டீசல் பாயிண்ட் குறையுதுன்னு பார்த்துக்கலாம். டீசலை பார்த்துக்கோங்க. சரி, காட்டுக்கு அது ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும், எனக்கு தெரியும். ஏன்னா ஆல்ரெடி நான் ஓட்டியிருக்கேன். அப்படியே மண் பார்த்தீங்கன்னா பொது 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 பொதுன்னு இருக்கும். செம்மண் தான், லைட்டாக கல் இருக்கும். உங்கள் ஒன்றாறு இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். மற்ற இடத்துல எல்லாம் ஓட்டுறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஆசையாக இருக்கும். புழுதி பறக்காது இருந்துச்சுன்னா மட்டும் போதும் எனக்கு, மற்றபடிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நேற்றுக்கு நண்பன் வந்தான். நைட்டு வந்து ஒரு 10 மணிக்காட்ட 10 11 மணியாட்ட ஆயிடுச்சு. வந்தான். செல்ஃப் மோட்டர்கிட்ட ஒரு கிளிப்பு போட்டிருந்தேன், கிளிப்பு தான் கட்டாகி போச்சு. அப்புறம் கிளிப்பை மாற்றி விட்டான். அப்புறமேட்டு எல்லா மீட்ரு எல்லாமே செல்ஃபில் வேலை செய்யுது, எல்லாமே இப்போ நல்லா செய்யுது. அது ஒரே ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் ஆகி போச்சு, அவ்வளோதான். சரி, காட்டுக்கு போயிட்டு வண்டி ஓட்ட ஓட்ட வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா காட்டுக்கு வந்து ஒரு வயல் ஓட்டி முடிக்க போகிறேன். இன்னும் கடை சுற்று மட்டும் ஒரு சுற்று வரணும். அப்புறம் மேல் வயல் அப்படியே ஒரே லென்த்து தான், மொத்தமாக ரெண்டே வயல். பார்த்தீங்கன்னா தெரியும், ஈரத்துக்கு அதுவும் அப்படியே இறங்குது. செம்மண்ணாக இருக்கிறதுக்கும் அப்படியே அதை இதை மட்டும் பாருங்க, ஃப்ரிங்கை மட்டும் பாருங்க, ஃப்ரிங்கு எவ்வளோ தூரம் இறங்கியிருக்குன்னு. லோ செகண்டில் ஆப்ரேட் பண்ணுறேன். ஆர்பி பார்த்தீங்கன்னா ஒரு 15 RPM, 1500 RP வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ட்ராபேஜ், ஒரு 6 RPM ஒரு RPM அப்பப்போ லோடுக்கு தகுந்த மாதிரி ட்ராபேஜ் ஆகும். ஓட்டுறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் மேலே ஓட்டினோம்னா முடிஞ்சிச்சு. மேலே மொத்தம் அதுவும் அந்த அளவுலேருந்து அந்த அளவு வரைக்கும் அப்படியே ஒரே நெட்டு தான். எங்கேயும் திருப்பி திருப்பியெல்லாம் ஓட்டுறதில்ல. இங்கே பிடிச்சோம்னா அங்கே, அங்கே பிடிச்சா இங்கே. இது ஒரு ஏக்கரா 1.5 ஏக்கராக்குள்ளே இருக்கும்.
ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது. சரி, மேல் வெயில் ஓட்டிட்டு அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதான், காற்று ஓட்டிட்டு மேலே ஏறியாச்சு. இன்ன வரைக்கும் கடைசி சின்ன வயலில் வந்து மாட்டிக்கிட்டேன். கரெக்டாக அதுலேருந்து இது வரைக்கும் தான் இருக்குது. மொத்தமாக ஒரு 5 சுற்று ஓட்டுனது எப்படி இருக்குது? அப்படி இந்த ரெண்டு, அப்படியே அது ரெண்டு, ஒரே நெட்டு தான். ஒரு 1.5 ஏக்கராக இருக்கும். முழுகுனது பாருங்கள், எது வரைக்கும் அப்படியே மண் முழுக்கி ஓட்டியிருக்கேன் லொட்டாட்டுற. ஈரக்காட்டுக்கு அதுவும் அப்படியே முழுக்குன்னா அது பாட்டு போயிட்டே இருக்குது. அது போக போக கொட்டி போயிடும். கத்தி இதேமாரி சூப்பராக இருக்குது, தேஞ்சிக்கிச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேர் சீசன் போடும். லொட்டாட்டுறது தான் ஜாயிண்ட் போல்ட்டு கட்டாகி போச்சு. வீட்டுக்கு போயிட்டு ஜாயிண்ட் போல்ட்டு மட்டும் ஒன்று எடுத்து போடணும். ஓட்டின ஃபினிஷிங் தான் சூப்பராக இருக்குது. ஆழம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். நான் இறங்கி பார்க்கவே இல்லை. அதில் ஆழமெல்லாம் பட்டையான ஆழகுது. போதும் போதும். இந்த ஆழத்துக்கு இங்கே யார் ஓட்டுறா? யார் ஓட்டுறாங்கன்னு இல்லை, இறக்கி பிடிச்சி என்னுடைய இதுக்கு தகுந்த மாதிரி 2 லிவரையும் ஃபுல்லாக இறக்கி விட்டேன். பிரிச்சுன்னு எல்லாம் வந்துருச்சு. சரி ஓகே, இன்றைக்கி லொட்டாட்டர் ஓட்டின வீடியோ இதோட எண்டாயிருன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், இதோட எண்டு தான். சரி, அடுத்து ஏதாவது ஒரு காடு ஓட்டணும்னா வீடியோ எடுக்கணும். திருப்பியும் ஆமாம் சொல்ல மறந்துட்டேன், 2 நாள் கழித்து வந்து இதையே கிடங்கு ஓட்டணும். அந்த வீடியோ வந்து அதுக்கப்புறம் வரும். ஏன்னா இது வாய்க்கால் தண்ணி வந்துருச்சு. இந்த தடத்தில் இந்த ஓரத்தில் வாய்க்கால் போகும், கீழெல்லாம் தண்ணி போகும், வாய்க்கால் தண்ணி. அதுக்குள்ளே சோளம் ஊன்றாங்களாம். எல்லா வேலையும் செஞ்சிடணும். அப்பா முருகா. டீசல்லாம் ஒரு 500 ரூவா 600 ரூவா டீசல் போயிருக்கும் ஓட்டி இருக்கிறதுக்கு. 1000 ரூபாய்க்கு அடிச்சுமா, அப்போ 500 ரூவா டீசல் போயிருக்கு. 500 600 ரூவா டீசல் போயிருக்கும். அவ்வளோதான். சரி, நாமளும் கிளம்பலாம். அவங்க வேறு காசு ஒரு கொடுப்பாங்க, கொஞ்சமாக வாங்கிட்டு டீசலுக்கு அடுத்த காட்டுக்கு கட் பண்ணிக்க வேண்டியதுதான். சரி ஓகே, பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.